Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாமுக்கான கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸ்டில் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கிற தமிழ் கொஷின்ஸ், ஜிகே கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஐந்து வினாத்தாள் எடுத்து வச்சுருக்கேன். தமிழ் ப்ளஸ் ஜிகே ரெண்டுமே சேர்த்து நாம் ஒரு ஐந்து வினாத்தாள்கள் எக்ஸாமுக்குள்ளே ரெஃபர் பண்ண போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் என்ன கொஷின்ஸ் கேட்டாங்களோ பொது அறிவும் பொது தமிழும் நம்ம பார்த்துட்டோம். Polity, I N M, geography, science, history, unit eight and nine இது போல் தனித்தனியாக யூனிட் வைஸாகவும் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட வினாத்தாள்கள் கிட்டத்தட்ட ஒரு தமிழ் வந்து பார்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதில் ஒரு இருபத்தி மூணு வினாத்தாள்களும் பொது அறிவில் பார்ட் டுவெண்ட்டி வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதுலேயுமே வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வினாத்தாள்கள் கிட்ட நம்ம ரெஃபர் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின்ஸ் மட்டும்தான் நம்ம சேனலில் நம்ம போடாமல் இருந்தோம். அதுவுமே வந்து இந்த ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே நம்ம ஐந்து வினாத்தாள் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் நம்ம சிலபஸ் ஓரியன்டாக கேட்ட எல்லா எக்ஸாம்லையுமே இருந்து நான் கொஷின் பேப்பர் கொடுத்துட்டேன். பார்க்காதவங்க போயிட்டு பிளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். தனித்தனியாக சேவ் பண்ணி வச்சுருக்கோம். அதில் உங்களுக்கு என்ன தேவை வீடியோ வந்து தேவைப்படுதோ அதை நீங்கள் பிக் பண்ணி பார்த்துக்கலாம். பாலிட்டினா polity கொஷின்ஸ் மட்டும் தனியாக இருக்கும், ஐஎன்எம்னா inm கொஷின்ஸ் தனியாக இருக்கும். இல்லை ஃபுல்லாமே சேர்த்து வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட கொஷின்ஸ் பேப்பர் எல்லா ஜிகேவும் கலந்துருக்கும். தமிழும் அதுபோல் தனித்தனியாகவே இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ புதுசாக யாருன்னா நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ் ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த வினாத்தாளில் நம்ம முதல் வினா பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்குது. பொதறிவு பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நமக்கு சிலபஸ்க்கு தேவையானது கட்டாயம் இதில் கவர் ஆகும். தமிழ் முதல்ல நம்ம பார்த்துட்டு தொடர்ந்து அப்படியே நம்ம இந்த வீடியோலேயே வந்து நம்ம ஜிகேவும் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஷின் மட்டும் தமிழ் ப்ளஸ் ஜிகே ஐந்து வினாத்தாள்கள் வரும். ஃபுல்லாமே நீங்கள் பார்த்து முடிச்சிருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிருங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் வினா, ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் தேர்க. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் கலைச்சொல் தேர்க. வன பாதுகாவலர். வன பாதுகாவலர். டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. டிரான்ஸ்லேஷன் என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. மொழி பெயர்ப்பு. மொழி பெயர்ப்பு. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். உவமையின் பொருள் எழுதுக. வெளிப்படை தன்மை. வெளிப்படை தன்மை. உவமையின் பொருளறிந்து சரியான தொடரை எழுதுக. உவமையின் பொருளறிந்து சரியான தொடரை எழுதுக. உடலும் உயிரும் போல இணை பிரியாமை. உடலும் உயிரும் போல இணை பிரியாமை.
நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. ஒற்றுமை இன்மை. ஒற்றுமை இன்மை. மடை திறந்த வெள்ளம் போல் உவமையின் பொருளை எழுதுக. மடை திறந்த வெள்ளம் போல் உவமையின் பொருளை எழுதுக. தடையின்றி மிகுதியாக. தடையின்றி மிகுதியாக. இரு வினைகளின் பொருள் வேறுபாடறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடறிந்து சரியான தொடரை தெரிவு செய்க. பணிந்து பணித்து. பணிந்து பணித்து. இந்த கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெஃபர் பண்ண கொஷினில் கூட இது வந்திருக்கு. ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். சரியான தொடர்களை தேர்வு செய்க. பணிந்து பணித்து இதில் ஒன்று மூணு சரி. தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான், அதுவும் கரெக்டு. தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான், இதுவும் வந்து கரெக்டு. ஒன்று மூணு வந்து சரி. சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்த தொடரினை கண்டறிக. சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்த தொடரினை கண்டறிக. பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. அகர வரிசைப்படுத்தி எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூமி, பழங்கள், பையன். இதுதான் வந்து கொடுத்துருக்கிற வரிசை. என்ன வரிசை கொடுத்துருக்காங்கன்னா பா வரிசை கொடுத்துருக்காங்க. அப்போ பா வரிசையில் நம்ம செக் பண்ணிக்கணும். பா பா, பி பி, பூ பூ, பே பே, பை, போ போ, பௌ, இப்படி தான் வரும். அந்த வரிசையை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு அதன் பிரகாரம் சொற்களை அரேஞ்ச் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணணும். உயிரெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்களா மெய்யெழுத்துக்கள் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்குறோம். உயிரெழுத்துக்கள் கொடுத்துருந்தா உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதுக்கடுத்து தான் மெய்யெழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இதில் ஏ தான் வந்து கரெக்டான விடை. பழங்கள், பாரதம், பீலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து, பையன். சொற்களை அகரவரிசைப்படி சீர் செய்க. இதில் கா வரிசை கொடுத்துருக்காங்க. கா கா, கி கி, கு கு, கே கே, கை, கோ கோ, கௌ. கடல், குருவி, கேணி, கோலம் அந்த வரிசையில் வந்திருக்கு. கொடு என்னும் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் அறிக. கொடு என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் கொடுத்தோர். கொடு என்னும் வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் கொடுத்தோர். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்றை அறிதல். பேசு, பேசினான். பேசு, பேசினான். கான் என்னும் வேர் சொல்லின் பதம் அறிக. கண்டேன். கான் என்னும் வேர் சொல்லின் பதம் கண்டேன். ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. ஒலி வேறுபாடறிந்து பொருள் தருக. விதை, மறத்தல். விரைனா விதை. பெரியரை வந்தா மறத்தல். சின்னரை வந்தா விதை, பெரியரை வந்தா மறத்தல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. விளைனா உண்டாக்குதல், விழைனா விரும்பு. விளைனா உண்டாக்குதல், விழைனா விரும்பு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். நர்டிக்கல் மைல். நர்டிக்கல் மைல்னா கடல் மைல். நர்டிக்கல் மைல் கடல் மைல். ஆங்கில சொல்லிற்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. கிராப்னா செதுக்கி. கிராப் செதுக்கி. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. உருவத்தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. உருவத்தொடருக்கு பொருந்தாத சொல் முகமன். முகமன். பொருந்திய இணைகளை தேர்க. பொருந்திய இணைகளை தேர்க. இதில் ரெண்டும் நாலும் பொருந்திய இணை. தழியினா சொல்லிசை அளபடை, தருவும்னா செயலிசை அளபடை. தழியி சொல்லிசை அளபடை, தருவும் செயலிசை அளபடை. சரியான எதிர்சொல் அமைந்த விடையை கண்டறிக. சரியான எதிர்சொல் அமைந்த விடையை கண்டறிக. இரவலர்னா புரவலர். இரவலர்னா புரவலர். ஆத்தி சூடி சேர்த்தெழுதுக. ஆத்தி பிளஸ் சூடி ஆத்தி சூடி. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆடு ஆட்டு மந்தை. ஆடு ஆட்டு மந்தை. எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. எதிர் பிளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது ஆணிரைகளை மீட்டல். மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது ஆணிரைகளை மீட்டல். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று சரி, காரணம் சரி. கூற்றும் சரி, காரணமும் சரி. பந்து உருண்டது, இது தன்வினை. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். பந்து உருண்டது, இது தன்வினை. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை ஆகும். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்றும் காரணம் சரின்னு கொடுத்துருக்காங்க. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி. உவப்பின் காரணமாக அஃறிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. உவப்பின் காரணமாக அஃறிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. இது ரெண்டுமே சரி. அடுத்து கூற்றும் காரணமும் பொருத்தி வருகிறதா என கண்டறிக. கூற்று: தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. கூற்று காரணமும் பொருந்துகிறது. தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது.
அடுத்து கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. பரணி என்பது பரணியின் இலக்கணம். பரணி என்பது பரணியின் இலக்கணம். இவ்விலக்கியம் தொன்னூற்றாறு சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. அரசர்கள் இருவருக்கிடையேயான போரில் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பரணி பாடப்படும். போருக்குரிய தெய்வமாக காளியை கருதுவர். பரணி இலக்கியங்களுள் மிக சிறந்தது கலிங்கத்து பரணி. போரில் குலோத்துங்க மன்னனிடம் கலிங்க நாட்டு மன்னன் தோற்று போனான். அதனால் கலிங்கத்து பரணி என பெயர் சூட்டப்பட்டது. இந்நூல் ஜெயங்கொண்டாரால் பாடப்பட்டது. இந்நூல் ஜெயங்கொண்டாரால் பாடப்பட்டது. ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை எது? ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை பரணி. போருக்குரிய தெய்வமாக கருதுபவர் காளி. போருக்குரிய தெய்வமாக கருதுபவர் காளி. அமர் என்பதன் பொருள் என்ன? போர். அமர் என்பதன் பொருள் போர். தொன்னூற்றாறு பிரிக்கும் முறை தொண்ணூறு ப்ளஸ் ஆறு. தொண்ணூறு ப்ளஸ் ஆறு. பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? ஜெயம் கொண்டாரால். பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? ஜெயம் கொண்டாரால். சொருள் சொல் பொருள் பொருத்துக. தூசுனா பட்டு, துகிர்னா பவளம், வெறுக்கைனா செல்வம், நொடைனா விலை. தூசுனா பட்டு, வெறுக்கைனா பவளம், சாரிங்க தூசுனா பட்டு, துகிர்னா பவளம், வெறுக்கைனா செல்வம், நொடைனா விலை. சொல் பொருள் பொருத்துக. நேமி சக்கரம், நேமினா சக்கரம், தூய் தூவி, விருச்சினா நற்செயல், சுவல்னா தோல். நேமினா சக்கரம், தூவினா தூவி, விருச்சினா நற்செயல், சுவல்னா தோல். பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அது ஒரு இனிய பாடல். அது ஒரு இனிய பாடல். அஃது ஓர் இனிய பாடல். இதில் ஈ வந்து உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்தாந்தா அதுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தியிருக்கணும். ஒரு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தண்ணீர் குடி. தண்ணீர் குடி. அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை ஏற்ற இடத்தில் நிரப்புக. மண்டா என்பது நடுதிராவிட மொழி. ஏதான் கரெக்டு. மண்டா என்பது நடுதிராவிட மொழி. பொருத்தமான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும். டேஸ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது. தீயினால் சுடப்பட்டவர் கூட பிழைத்து கொள்ள முடியும், ஆனால் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர் தப்ப முடியாது.
மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். டேஸ் இந்த தமிழினம் தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். அதற்கு நேதாஜி இந்த தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் என்று பதில் கூறினார். பொருத்தமான இணையை தேர்க. அவன் வந்தான் என்பது இதற்கா இறந்த காலம், இதுதான் கரெக்டு. அவள் வருகிறாள் என்பது எதிர்காலம். அது வந்தது என்பது நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க. நீ வந்தாய் என்பது எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. இதில் அவள் வருகிறாள் என்பது நிகழ்காலம், அது வந்தது என்பது இறந்த காலம், நீ வந்தாய் என்பது நிகழ்கால இறந்த காலத்தில் வரணும். அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஏ மட்டும்தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்கை சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. அடைப்புக்குள் உள்ள சொல்லை நிகழ்காலமாக மாற்றுக. ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். பொருத்தமான சொல்லை சேர்த்து எழுதுக. பொருத்தமான சொல்லை சேர்த்து புதிய சொல் உருவாக்குக. தேன் மழை. தேன் மழை. பிழையான இணையை தேர்க. செங்கல்னா புறம் கொடுத்துருக்காங்க, இது தவறு. நாகைப்பட்டினம், உதகை மண்டலம், பட்டுக்கோட்டை. செங்கல்பட்டுன்னு வந்திருக்கணும், புறம் கொடுத்துருக்காங்க, அதுதான் தவறு. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்வு. எங்கிருந்து பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு சொல். எங்கிருந்து வாரீங்க, அதற்கு எழுத்து வழக்கு எங்கிருந்து வருகிறீர்கள். எங்கிருந்து வருகிறீர்கள். பொருத்தமான நூலினை தெரிவு செய். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் கொன்றை வேந்தன். கொன்றை வேந்தன். மன்னார்குடியின் மருவு கண்டறிக. மன்னை. மன்னார்குடியின் மருவு மன்னை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியதை தேர்க. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியதை தேர்க. பொக்கிஷம்னா செல்வம். பொக்கிஷம்னா செல்வம். ரேஷனல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் பகுத்தறிவு. ரேஷனல் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் பகுத்தறிவு. டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் உருமாற்றுதல். டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் உருமாற்றுதல். அலுவல் சார்ந்த கலை சொற்கள் தவறான இணையை தேர்ந்தெடுக்க. மார்ஃபோம்னா உருபன், காம்பினேஷன்னா புணர்ச்சி, ட்ரெஷரினா கருவூலம். இதில் பொருந்தாததுன்னா கேவ் டெம்பிள்னா கற்கோவில்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் வந்து தவறான விடை. குகை கோவில் வரணும், கேவ் டெம்பிள்னா இங்கே கற்கோவில்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நீ விளையாட சரியான விடையை வந்து சரியான விடை வகையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது உருவது குரல் விடை. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது குரல் வலி விடை. கால் வலிக்கிறது என்று சொன்னால் அது உற்றது உரைத்தல் விடை. இனிமேல் நிகழவிருக்கும் ஒரு செயலை பற்றி சொன்னால் அது உருவது கூறல். நிகழ்ந்ததை பற்றி கூறுவது உற்றது உரைத்தல் விடை.
ஏவல் விடைனா ஒரு வின் ஒரு செயலை செய்ய சொல்லும்போது நீயே செய்யு ஏவுது ஏவல் விடை. ஒரு கொஷின் கேட்கும்போது அந்த கொஷினையே ஒரு கொஷினுக்கு இன்னொரு கொஷினே பதிலாக சொல்கிறது வந்து வினா எதிர் வினாதல் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. அப்பா சொன்னார். அப்பா சொன்னார் இது வந்து செய்வினை. செய்வினை. பின்வரும் தொடர் வகையை அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. என் அண்ணன் நாளை வருவான். இது வந்து செய்தி தொடர். என் அண்ணன் நாளை வருவான், இது செய்தி தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இப்போ நம்ம கொஷின் கேட்கணும். பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? அடுத்த வினா, விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு. ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு. ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை? நம் சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதல் பி தான் வந்து கரெக்டு. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இதுக்கெல்லாம் வந்து நாலு ஆப்ஷன் படித்து பார்த்தாலே நம்ம ஆன்சர் சூஸ் பண்ணிடலாம். அகர வரிசைப்படுத்துக. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, அவை. இதில் ஆலேருந்து அவ் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. அப்போ ஆ ஆ தி இ தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ணிடலாம், இதை சூஸ் பண்ணிடலாம். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, அவை. இதெல்லாம் வந்து இதில் தான் கரெக்டாக வருது. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது, இதற்கான வேர்ச்சொல் நட. நடக்கிறது, இதற்கான வேர்ச்சொல் நட. தருகின்றனர், இதன் வேர்ச்சொல் தா. தருகின்றனர், இதன் வேர்ச்சொல் தா. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். முகில்னா கார், கொண்டல், மேகம். முகில்னா கார், கொண்டல், மேகம். தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது. தாவரத்தின் நுனி பகுதிகளை குறிக்கும் சொற்களுள் அல்லாதது தோகை. தோகை. காடு என்னும் பொருள் தரும் சொற்கள் அரண், அடவி. காடு என்னும் பொருள் தரும் சொற்கள் அரண், அடவி. மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. கீரிக்குட்டி வரப்பில் ஓடுகிறது. கீரிக்குட்டில் வரப்பில் ஓடுகிறது.
வழுவற்ற தொடர் எழுதுக. கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். பிழை நீக்கி எழுதுக. நல்ல தமிழுக்கு எழுதுவோம். நல்ல தமிழுக்கு தமிழில் எழுதுவோம். தமிழுக்குன்னா நல்ல தமிழில் எழுதுன்னு கொடுத்துருக்கணும். இங்கே பிழையை நீக்கி தான் எழுத சொல்லியிருக்காங்க. தமிழுக்குன்னு வரக்கூடாது, நல்ல தமிழில் எழுதுவோம்னு வரணும். புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயர் புலி பரல், யானை ஆட்டுக்குட்டி, யானை கன்று, சிங்கக்குருளை வரணும். இதில் புலிப்பரல் மட்டும்தான் கரெக்டு, அதுக்கு பொருந்தியுள்ளது. எதிர் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதல். காடு உருவாக்கி, காடு உருவாக்கி, இங்கே காடு இழந்து, காட்டை உருவாக்கி தான் அது காடு உருவாக்கி, அதுக்கு ஆப்போசிட்னா காடழிந்து, காடழிந்து. தொன்மை என்ற சொல்லின் எதிர்சொல் புதுமை. தொன்மை என்ற சொல்லின் எதிர்சொல் புதுமை. நானிலம் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு ப்ளஸ் நிலம். நானிலம் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான்கு ப்ளஸ் நிலம். தான் ஒன்று, தான் ப்ளஸ் என்று, தான் என்று, தான் ப்ளஸ் என்று. பிரித்தெழுதுக. வல்லுருவம் வன்மை ப்ளஸ் உருவம். வல்லுருவம் வன்மை ப்ளஸ் உருவம். கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும் பாரதியார். இதில் வந்துள்ள வழுவமைதி மரபு வழுவமைதி. கத்துங்குயிலோசைன்னு கொடுத்துருக்காரு. குயில் கூவும் கத்தாது. இவர் வந்து பாட்டுக்காக அந்த மாதிரி வச்சுருப்பாரு. இங்கே வந்து மரபு வழுவமைதி இருந்தாலும் ஏற்று மரபு வழு அப் இருந்தாலும் ஏற்றுக்கொண்டிருக்காங்க இல்லைங்களா, அதனால் வந்து மரபு வழுவமைதி. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும். ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. ஆயுத எழுத்து டேஸ் இடமாக கொண்டு பிறக்கிறது. தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. கலைச்சொல் அறிதல். கான்சோனன்ட் மெய்யெழுத்து. கான்சோனன்ட் மெய்யெழுத்து. கலை சொல்லின் சரியான தமிழ் சொல் ப பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம். பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம். அடுத்த வினா, கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடர் தேர்ந்தெடுக்க. கல் விழுந்து காலில் காயமானது. கல் விழுந்து காலில் காயமானது. இரு பொருள் தருக. மாலைனா பொழுது, அப்புறம் தார், ரெண்டு பொருளுமே குறிக்கும். மாலைனா பொழுது, அப்புறம் தார்னா பூமாலை குறிக்கும். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு இரு பொருள் தருக. தானம்னா கொடை, ஈகைன்னு சொல்லுவாங்க. தானம்னா கொடை, ஈகை. இரு பொருள் தருக. தரும் இணையை தேர்ந்தெடுக்க. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடுக்க. அரண்னா பாதுகாப்பு கோட்டை. அரண்னா பாதுகாப்பு கோட்டை. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? முருகன் அவர்கள் அருகில் சென்றான். முருகன் அவர்கள் அருகில் சென்றான். பிழையற்ற ஒருமை தொடர் எது? நான் அல்லேன். நான் அல்லேன். சொல் பொருள் பொருத்துக.
கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், மேருனா இமயமலை. கொங்குனா மகரந்தம், அலர்னா மலர்தல், திகிரினா ஆணை சக்கரம், மேருனா இமயமலை. அடுத்து பிழை திருத்துதல். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர்விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. ஒரு வண்ணத்து பூச்சியின் சிறகசைப்பு உலகில் எங்கோ ஓர் எதிர்விளைவை ஏற்படுத்தும் என்று அறிவியல் கூறுகிறது. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவர் அனைவர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். இதில் டி தான் கரெக்டு. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மே மேவன செய்தொழுகலான். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இது மட்டும்தான் கரெக்டாக சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நண்பா படி, இது எவ்வகை தொடர்னா விழி தொடர். நண்பா படி என்பது விழி தொடர். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுத்து நிறைவு செய்க. மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. பெயர்ச்சொல் டேஸ் வகைப்படும். எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறி சாரம் என்பதன் பொருள் என்ன? அறநெறி சாரம் என்பதன் பொருள் என்ன? பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். இது வந்து இறந்த காலம். தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள் என்பது இறந்த காலம். இதுதான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தேர்க. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடர். எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இதுதான் வந்து எழுத்து தொடரில் கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்குறது பேச்சு வழக்கு அல்லாத தொடர்னா அட் அடுத்து வந்து என்ன? எழுத்து வழக்கு தான். அப்போது சீதா வந்து கரெக்டான விடை. சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்க. யார் நீ, எங்கு வந்தாய்? இது வந்து எழுத்து வழக்கு. யாரப்பா நீ, எங்கே வந்தே? யார் நீ, எங்கே வந்தே? யாரப்பா நீ, இதெல்லாம் வந்து ஏசிடிலாம் பாருங்கள். பேச்சு வழக்கு. எழுத்து வழக்கு பி மட்டும்தான். நிறுத்தற்குறி அறிக. எது சரியானது? நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். பின்வரும் தொடரின் சரியான நிறுத்தற்குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. காகத்திற்கு காது உண்டா அதற்கு காது கேட்குமா? காகத்திற்கு காது உண்டா அதற்கு காது கேட்குமா? காகத்திற்கு காது உண்டா கேள்விக்குறி, அதற்கு காது கேட்குமா அங்கேயும் கேள்விக்குறி. பி ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. அடுத்து ஜிகே நம்ம பார்க்க போகிறோம். ஜிகேலையும் வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டா இந்த கொஷின் பேப்பர் ஃபினிஷ் ஆகிடும். ஓகேங்களா?